யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை தொனியம்பையை பிறப்பிடமாகவும் உதயசூரியன் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரஞ்சனா சிவானந்தம் அவர்கள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தாமோதரம் பிள்ளை குருவப்பா பூபதியம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் அண்ணாவியார் அன்னப்பாக்கியம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், சிவானந்தம் கட்டியண்ணா அவர்களின் அன்பு மனைவியும், சுப்பிரமணியம் மதன், மதீஷன், சந்திரவதனன் தரன், காலம் சென்ற ரஜினிகாந்த் அருண், வாகினி, கௌசிகரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், வனஜா, வசந்தி, இதயக்கனி, சந்திரசிகாமணி, நிகல்யா ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஆருத்ரா, ஆருஜன், நிலானி, ரிதன்யா, ரிஷிகா, கரிகாலன், பிரசோத், கிறிஸ்டினா, ஜனார்த், சம்யா, மிதுஷன், தனுஷன், லஷன், ஹாரிஸ், வர்சா, ரிஷ்மிகா, ரேஷ்மி, காவ்யா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், நித்தியானந்தம், காலம் சென்ற குணானந்தம் சின்னக்கிளி ஆகியோரது அன்பு மைத்துனியும், மோகனா, காஞ்சனா, மீனா, கமலக்கண்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.